ம்
இந்த ஆடுங்க பார்த்தீங்கன்னா பாலுக்காக மெயினாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வேலைக்கு ஒரு ஒரு லிட்டர் அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கும்.
பா பா பீட்டில்னாவே பிளாக் பீட்டில் தானே சொல்லுவாங்க. பிளாக் கலர் மட்டும் தான் இருக்குன்னு.
இல்லை, நம்ம ஊரில் தான் அந்த மாதிரி பிளாக் பெட்டில்னு சொல்கிறாங்க.
ஆ
நம்ம ஊரில் பிளாக் பெட்டிலா இல்லை ப்ரௌன் பெட்டிலாம்பாங்க.
ம்
அங்கே வந்து கலர் வந்து கிடையாதுங்க. பிளாக். இந்த பக்கம் ஆடுங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ஆடுங்க இருக்குது.
மொத்தம் வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடு குட்டியெல்லாம் ஒரு நூறு இருக்குன்னு வைங்களேன்.
Okay okay.
இதெல்லாம் இது பண்ணி நம்ம ஐநூற்றி ஐம்பதுக்கு ஆடுகளை வந்து ஐநூற்றி ஐம்பதுன்னு கொடுக்குறோம்.
ம்
குட்டிங்களை வந்து பார்த்தீங்கன்னா பீட்டில் குட்டிங்க வந்து பீஸ் ரேட்டில் கொடுக்குறோம்.
ஸோ இந்த ரகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து மேலே வந்து எவ்வளோ வெயிட் வரும்?
மேல் வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கே பார்த்தீங்கன்னா நான் நார்த்தில் பார்த்த வரைக்கும் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்குமே மேல் வெயிட் பார்த்துருக்குறோம்.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புது விதமான ஒரு ஆடு ரகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், தலை அதாவது ஃபேஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு நாட்டாடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் காது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முகத்து கீழே வந்து தொங்கி ஆடிக்கிட்டு இருக்குது, நல்லா நீளமாகவும் இருக்குது. ஸோ இது என்ன ப்ரீடு, இதோட ஆரிஜின்லாம் என்ன, ஸோ இது வந்து எப்போ நம்ம வளர்ப்புக்கு எந்த மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் இந்த வீடியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க.
வணக்கம் சார். நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Kavishna Sri goat farm, Namakkal district, Tiruchengode தாலுக்காவில் மோர்பாளையம் கிராமத்தில் இருக்குங்க.
Okay ஓகே
நம்ம ஆடுக பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நீங்கள் பார்க்குற ஆடு எல்லாம் பீட்டில் பிரீடுங்க.
ஓகே.
பஞ்சாபில் பீட்டில்னு சொல்லுவாங்க, அம்பர்சரின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே
நம்ம ஊரில் இந்த பிளாக் கலராக இருக்கிற ஆடுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா பிளாக் பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், பீட்டில்னாவே பிளாக் பீட்டில் தானே சொல்லுவாங்க, பிளாக் கலர் மட்டும்தான் இருக்குன்னு.
இல்லை, நம்ம ஊரில் தான் அந்த மாதிரி பிளாக் பீட்டில்னு சொல்கிறாங்க.
ஆ
நம்ம ஊரில் பிளாக் பீட்டிலா இல்லை ப்ரௌன் பீட்டிலாம்பாங்க.
ம்
அங்கே வந்து கலர் வந்து கிடையாதுங்க. பிளாக்கோட வந்து ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்கும், ப்ரௌன் மிக்ஸ் ஆகிருக்கும், இல்லை ஒயிட்டு ஒரே ஒயிட்டாகவும் இருக்கும், ஒரே ப்ரௌனாகவும் இருக்கும், ஒரே பிளாக்காகவும் இருக்கும்.
ஓகே. ம் ம்
உங்களுக்கு மல்டிபிள் கலர் இருக்கும்.
ஓகே.
ஜென்ரலாக பீட்டில் அப்படிங்கிறது ஒரு ப்ரீடு.
ம்
ஒன்று பீட்டில்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னாக்கா பஞ்சாபில் பொறுத்த வரைக்கும் அம்பர்சரி அப்படிம்பாங்க, அம்பர்சரி ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இதுதான் பஞ்சாப் தான் இதனோட ஆரிஜினு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் தான் இந்த ஆடுங்க வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்
நம்ம அங்கே பஞ்சாப்ல இருந்து எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே.
இந்த ஆடுங்க பார்த்தீங்கன்னா பாலுக்காக மெயினாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வேலைக்கு ஒரு ஒரு லிட்டர் அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கும்.
ம்
ஆடுகளும் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தை பொறுத்து இதனோட பால் இருக்கும்.
ஓகே ஓகே.
அது பார்த்தீங்கன்னா என்டியூஸ் எதாக இருந்ததுனாலும் வந்து கறிக்கு தான் போகும்.
ம்
பட்டு பாலுக்காக வேண்டி இந்த ஆடுங்க வந்து அதிகம் விரும்பி வளர்த்துறாங்க. அங்கே வந்து நார்த்தில் இந்த ஆடுங்க வந்து லட்சங்களில் கூட விலை போகுது.
ம்
ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சத்துக்கு கூட விலை போகுது.
ஓகே.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் இருக்கிற ஆடுங்க வந்து அதிகம் கொடுத்து வாங்குறாங்க. நல்ல குவாலிட்டியாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி விற்கிறாங்க.
ம் ஓகே.
இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆடுகளும் இருக்குது, குட்டிங்களும் இருக்குது, பிறவை குட்டி, கிடா குட்டி.
ம்.
அதே மாதிரி ஆடுங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆடுங்க மோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாம் செனை ஆடுங்களாம் இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு ஆடுங்க பார்த்தீங்கன்னா செனை ஆடுங்க வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் செனையில் ஆடுங்க இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு ஆடுங்க வந்து எத்தனை ஆடு தேவையோ அத்தனை ஆடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதில் பீட்டில் ஆடு பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது லைவ் வெயிட்டில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
லைவ் வெயிட் வந்து இருக்கிறதுலே இப்போ நம்ம ஊர் ஆடுங்களே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வளர்ப்புக்கு ஐநூறு, ஐநூற்றம்பது, அறநூறு, வெட்டுக்கே வந்து இன்றைக்கி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறாங்க, நானூற்றி எண்பதுக்கு வாங்குறாங்க.
ம். ஓகே.
வளர்ப்புக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது வரைக்கும் வாங்குறாங்க.
ம்.
பட் நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம், வாடகை செலவு எக்ஸ்பென்சஸ் ஆகிடுது.
ம்.
இதெல்லாம் இது பண்ணி நம்ம ஐநூற்றி ஐம்பதுக்கு ஆடுகளை வந்து ஐநூற்றி ஐம்பதுன்னு கொடுக்குறோம்.
ம்.
குட்டிங்களை வந்து பார்த்தீங்கன்னா பீட்டில் குட்டிங்க வந்து பீஸ் ரேட்டில் கொடுக்குறோம். Piece பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குது, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, குட்டியை பொறுத்து, சைஸை பொறுத்து, ப்ரீடை பொறுத்து கொடுக்குறோம்.
okay. ஓகே. ஸோ இந்த சைடு எல்லாமே குட்டி தாங்க.
அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குட்டிங்க தான் இருக்குது, ஒரு நாற்பது ஐம்பது குட்டிங்க இருக்குது.
ஓகே. ம்.
இந்த பக்கம் ஆடுங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ஆடுங்க இருக்குது.
மொத்தம் வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடு குட்டியெல்லாம் ஒரு நூறு இருக்குன்னு வைங்களேன்.
Okay okay. So இந்த ரகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து மேலே வந்து எவ்வளோ வெயிட் வரும், ஃபீமேல் எவ்வளோ வெயிட் வரும்?
மேல் வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கே பார்த்தீங்கன்னா நான் நார்த்தில் பார்த்த வரைக்கும் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்குமே மேல் வெயிட் பார்த்துருக்குறோம்.
ஓகே.
ஒரு ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வயசில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோ எல்லாம் வந்துடுது. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் வருது.
ம்.
ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் நான் ஒரு பிரீடர்கிட்ட பார்த்தேன்.
ம்.
அவர் ஒரு ஆடு வந்து ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி தான் கொடுக்குறாரு.
ம். ம்.
அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபீமேலே நூறு கிலோ ஓரளவுக்கு இருக்குது.
ஓகே.
நூறு கிலோ சைஸுக்கு ஒரு ஃபீமேல் நூறு கிலோ சைஸுக்கு இருந்ததே நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
பட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் வந்து நம்மளோட தட்பவெப்ப நிலைக்கும் இது எந்த ஒரு விஷயமும் இருக்கிறது இல்லை.
ஸோ நம்ம ஊர் கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்குலாம் அடாப்ட் ஆகிக்குது.
கிளைமேட் கண்டிஷனுக்குலாம் அடாப்ட் ஆகிக்குது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தாலும் அதிக வெயில், மழைனாலும் அதிக மழை பெய்யும், பனியாக இருந்ததுனாலும் வந்து அதிக பனி பெய்யும்.
ம். ம். அதிகம் பனி பெய்யும்.
அதனால வந்து அதுக்காகலாம் இது அடாப்ட் ஆகிக்குதுன்னு வைங்களேன்.
ஓகேங்க.
அதே மாதிரி இந்த ஆடுங்க தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோளத்தட்டு, கடலைக்கொடி, தீவன புல் எல்லாமே நம்ம சாப் கட்டரில் சாப் பண்ணி போடுறோம்.
ம். ம்.
எல்லாமே சுத்தமாக சாப்பிட்றது, எதுவும் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. சாப் கட்டரில் சாப் பண்ணி போட்டோம்னா நீங்கள் ட்ரேவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எதுவுமே தீவனம் வந்து வேஸ்டேஜ் இருக்காது.
ஆ. ஓகே.
அதே மாதிரி காலையில் ஒரு டைம் தீவனம் கட் பண்ணி போடுறோம், ஈவினிங் ஒரு டைம் தீவனம் கட் பண்ணி போடுறோம்.
ம். ம்.
அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா அந்த துவரம் டஸ்ட்டு, மக்காச்சோள மாவு, கடல புண்ணாக்கு, இது மூணும் கலந்து வைக்கிறோம், அது சாப்பிட்டுக்குதுங்க.
ஓகே. ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி இந்த கோமாதா ஆட்டு தீவனம்னு சொல்லி ஒரு ஆட்டு தீவனம் வருதுங்க.
ஓகே.
அந்த ஆட்டு தீவனமும் பார்த்தீங்கன்னா போட்டோம்னா ஃபுல்லாக சாப்பிட்றது, ஒன்றும் எதுவும் வேஸ்ட் பண்ணுறது இல்லைங்க.
ம். ம்.
அடர் தீவனம் ஆகட்டும், பசுந்தீவனம் ஆகட்டும், கடலை கொடி ஆகட்டும், சாப் கட்டில் நம்ம சாப் பண்ணி போடும்போது கடலை கொடியெல்லாம் வேஸ்டேஜ் ஆகிறதில்ல, சுத்தமாக சாப்பிட்றதுங்க.
ஓகே. இருக்கிற வந்து பேரண்ட் ப்ரீடில் எவ்வளோ வெயிட் வரும்?
இது பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ, நாற்பத்தஞ்சு கிலோ.
ஓகே.
உங்களுக்கு த தலைச்சம்பெருவை பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு இருக்குது, அதெல்லாம் முப்பது கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ, முப்பது கிலோவிலிருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வரைக்கும் இருக்குதுங்க.
ஓகே. ஓகே.
நீங்கள் எடுக்கிற ஆடுகளை பொறுத்து வெயிட்டு, என்ன லைவ் வெயிட் நீங்கள் எடுக்கும்போது என்ன லைவ் வெயிட் இருக்கோ லைவ் வெயிட்டுக்கு தானே நம்ம காஸ்ட்டு சொல்கிறோம்.
ஆ. ஓகே ஓகேங்க.
தீவனமோ நோய் மேலாண்மையோ இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சிங்களேன்.
Okay okay. நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம ஊர் ஆடுகள் மாதிரியே இருக்கும்.
ஆடுகளை மாதிரியே இருக்குது, அதெல்லாம் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை.
Okay okay. Sir
அதே மாதிரி பால் வந்து நம்மக்கிட்ட இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, பால் வந்து இந்த சோப்பு கம்பெனிக்கு சோப்பு தயாரிக்கிறாங்கல்ல ஆட்டுப்பாலில், அவங்க வந்து லிட்டர் முந்நூறுபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ம் ஆமாங்க.
ஆட்டுப்பால் கொடுங்க நாங்கள் எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆ
நம்மளும் அந்த மாதிரி ஏதோ இப்போ இருக்கிறது வந்து எல்லாம் சினை ஆடுகளாக இருக்கிறதுனால நம்ம எதுவும் இப்போ கொடுக்க முடியல.
ஓகே.
ஆடு குட்டி போடுதுன்னா அவங்க வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம வந்து சோப்பு தயாரிக்கிறதுக்கு வந்து ஆட்டுப்பால் வேணும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் ஓகே
இந்த ஆடுகள் வந்து ஆடு குட்டி போட்டு குட்டியும் வளர்த்தும், பாலும் ஒரு ஸ்டேஜில் பாலும் நம்ம வந்து மிச்சம் இருக்கிற பாலை வந்து கறந்து வெளியே விற்றுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
அதனால் டபுள் பர்பஸ்னு வச்சிங்களேன். மெயினாக நார்த்தில் வந்து இது பஞ்சாப்ல யூஸ் பண்ணுறது எல்லாமே பாலுக்காக தான் இந்த ஆட்டை பயன்படுத்துகிறாங்க.
ஓ, பஞ்சாப்காரங்க அதிகமாக ஆட்டுப்பால் யூஸ் பண்ணுறாங்க, பீட்டில் பா ஆட்டுப்பால்.
ஆட்டுப்பால் ஆடு வீட்டில் ஆடு வச்சிருக்கிறவங்களாம் ஆட்டுப்பால் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஆட்டுப்பால்லேயே ஆட்டுப்பாலில் டீ தயிர் எல்லாமே போட்டிருந்தாங்க. நான் ஆடு வாங்க போன இடத்துலயே டீ போட்டு கொடுத்தாங்க, நல்லா தான் இருக்குது.
ஓகே சார், இது வெயிட் எந்த அளவுக்குங்க சார்? நம்ம ஊரில் ஆடு வளர்த்துறது எல்லாமே பாலை விட வந்து கறிக்காக தான் வளர்த்துறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து வெயிட் வரும்?
இல்லை இதில் வந்து இதில் வந்து டபுள் பர்பஸுங்க. அதனால தான் இந்த ஆடுகளை வந்து நம்ம அங்கேருந்து இவ்வளோ தூரம் தேடி கொண்டு வரதுக்கு காரணமே பார்த்து பார்த்தீங்கன்னா டியூல் பர்பஸ்.
ஓகே.
ஒன்று பால் கறந்துக்கலாம், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம நல்லா தீனி வச்சு பராமரிக்கும் போது ரெண்டு டு மூணு மாதம் பால் கறந்துக்கலாம்.
ஆ ஓகே.
குட்டிகளுக்கு போகவே பால் கறந்துக்கலாம்.
ம்
மறுபடியும் குட்டிகளை கறிக்கு வேணாலும் விற்கலாம், வளர்ப்புக்கு வேணாலும் விற்கலாம்.
ம்
பொட்டை குட்டியாக இருந்ததுன்னா நம்மளே கூட வளர்ப்புக்கு வச்சுட்டு அதை மறுபடியும் ப்ரீட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை கெடா குட்டிங்களா இருந்ததுனாலும் ப்ரீடருக்கு தேவைன்னா ஒரு கெடா குட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இது எப்படி இருந்ததுனாலும் நீங்கள் கோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டியூஸ் வந்து கறிக்கு தானே போகுது.
ஓகே. ஸோ நான் ஒன்று தெளிவாக சொல்லிட்டீங்க, பிளாக் பீட்டல்ங்கிறது வந்து பிளாக் வந்து க கருப்பு கலரில் இருந்தால் அது மொத்தத்தில் இந்த ஆட்டோட பேர் பீட்டல்.
அது பிளாக் பீட்டில். பீட்டில்ங்கிறது பீட்டில் தான், அதனோட பிரீடு பேர் பீட்டில் தான்.
ம் கருப்பாக இருக்கிறதா பிளாக் பீட்டல்.
ஆனால் என்னன்னு கேட்டீங்க பீட்டில் நார்த்தில் வந்து பஞ்சாப்ல மட்டும் அம்பர்சரின்னு சொல்லுவாங்க.
ம்
மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீட்டில் தான் அதனோட நேம். நம்ம ஊரில் வந்து அந்த பிளாக் கலரில் வந்ததுனால அவங்க பிளாக் கலரை செலக்ட் பண்ணி எடுத்து வந்ததுனால அந்த கோயிலுக்கு சாமிக்கெல்லாம் பிளாக் கலர் வெட்டுறதுனால அவங்க அந்த பிளாக் கலரை செலக்ட் பண்ணதுனால பிளாக் பீட்டில் பிளாக் பீட்டில்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களா வழியா.
ஓகே
மற்றபடிக்கு அந்த இனத்தோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டில் தான்.
Okay okay. So நான் உள்ள ஃபார்மில் இருக்கிற வரையும் நிறைய ஆடு வந்து எங்கிட்ட அதெல்லாம் செல்லமாக வந்து விளையாண்டுருக்குது. ஸோ நல்லா ஃப்ரெண்ட்லியான டைப் தான், வீட்டில் வளர்ந்த ஆடு மாதிரி இருக்குது எல்லாமே.
இல்லை எல்லாமே வீட்டில் வளர்ந்த ஆடுங்க தாங்க.
ம் மேய்ச்சலுக்குலாம் எந்த அளவுக்கு இருக்குங்க இதெல்லாம்?
மேய்ச்சலுக்கு கொண்டு போகலாங்க. இவங்க தோட்டத்தில் மேய்ச்சலுக்கு கொண்டு போவாங்க, வீட்டுக்கு கொண்டு வந்து தீனி வைப்பாங்க. ரெண்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பஞ்சாப்ல அதே மாதிரி தான்.
பஞ்சாப்லேயும் அதே மாதிரி தான். ஸோ இதோட லைஃப் வந்து எவ்வளோ வருஷம் இருக்கும்?
ஏன் லைஃப் ஸ்பேன் நம்ம ஆட்டுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி தாங்க. பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷங்கிறது நார்மலாக இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி தான். நம்ம அதுக்கு மேலே எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்கும். ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க லைஃப் ஸ்பேன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட இருக்கும், இல்லைன்னா குறைச்சலாக இருக்கும், அவ்வளோதான்.
ம் குட்டி ஒரு டைம் எத்தனை குட்டி வரையும் போடுங்க அதிகபட்சம்?
எங்க தலைச்சலில் ஒரு குட்டியும் போடுது, ஒரு சிலது ரெண்டு குட்டி போடுது. நம்ம எப்படி ஆடுக்கு ஊட்டம் கொடுத்து வளர்த்துறோமோ அதை பொறுத்து தான் ஒரு குட்டியாக ரெண்டு குட்டியாங்கிறத டிசைட் பண்ணுறது.
ஓகே
குட்டி நல்லா ஆனால் வந்து நல்ல லென்த்தாக நல்ல ஹைட்டாக நல்ல காது லென்த்தாகவும் நல்லா நீட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே. நம்ம ஆட்டு நாட்டு ஆடு மாதிரியே வந்து வருஷ ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈத்து வரையும் போடுமாங்க?
ஆ போட்டுருங்க.
ஓகே. ஸோ ஃபீமேல் நிறைய இருக்குது, எவ்வளோ மேல் வச்சுருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா வந்து மேல் ஒரு பத்து பதினஞ்சு இருக்குங்க, ஃபீமேல் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குட்டி இருக்குங்க.
Okay okay.
மொத்தம் ஒரு ஐம்பது குட்டிக்குள்ளே இருக்கும்.
மேலு ஃபீமேல் ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், ஐநூற்றம்பது தான்.
இல்லை இல்லைங்க, நான் வந்து கொடுக்குறது ஆடுங்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை சொல்லியிருக்கேன். குட்டிங்க வந்து குட்டி பீஸ் ரேட்டாக தான் கொடுக்குறேங்க.
ஆ ஓகே ஓகே
ஆடுங்க மட்டும்தான், செனை ஆடுங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் இருக்கிற ஆடுங்கள் தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த ஆடுங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஐநூற்றி ஐம்பது ரூபா பர் கேஜின்னு கொடுக்குறோம் லைவ் வெயிட்டு.
ம்
குட்டிங்க பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டாக கொடுத்துறோம். பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குதுங்க குட்டிங்க.
ஓகே.
ஒரு சிங்கிள் குட்டி பார்த்தீங்கன்னா அது மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் குட்டியை பொறுத்து விலைங்க.
ஸோ இந்த குட்டி என்ன ரேட்டு?
அது பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே. இந்த பிளாக்கு?
அது ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு கொடுப்போங்க. பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது, குட்டியை பொறுத்து விலைங்க.
Okay okay. So அந்த பிளாக் பக்கத்துலேயே அதை விட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? அது என்ன பீஸ்?
அது ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
ஓகே. அந்த ஒயிட்?
அது கெடாங்க, கெடா அதுவும் ஒரு இருபது ரூபா வருங்க.
ஆ இருபது ரூபா.
ம் இருபது ரூபா வரும்.
ஓகே. ஸோ இது வந்து பீஸ் கணக்கில் உங்களுக்கு வந்து எடுக்க முடியும்.
ஆ அது குட்டிங்கெல்லாம் பீஸ் ரேட்டில் கொடுக்குறோங்க.
ம்
ஆடுங்க பார்த்தீங்கன்னா தான் வெயிட் ரேட்டில் கொடுக்குறோங்க.
ஓகே. ஸோ பல்காக எடுக்கிறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் இப்போ ஐநூற்றம்பது ரூபாய்ன்னு சொன்னீங்க, ஒரு பத்து ஆடு இருபது ஆடு எடுக்கிறப்போ வந்து அது கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ஆகும்.
இல்லை எடுக்கிறவங்களே என்கிட்ட கேட்டிருக்காங்க, பத்தாடு இருபது ஆடு தான் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்கோம்.
ஓகே.
நம்ம ஒரு ஆடு ரெண்டு ஆடு யாரும் எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க. ஒரு பத்து ஆடு ஒரு கடை வேணும்னு தான் கேட்குறாங்க.
ஆ
அவங்களுக்கு தான் ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஐநூற்றி ஐம்பதுங்கிறது ரீசனபிள் ரேட்டு தானே. வளப்பாடு ஐநூற்றி ஐம்பது ரூபா கிலோ அப்படிங்கிறது வந்து லைவ் வெயிட் ரீசனபிள் ரேட்டு தானே, ஒன்றும் அதிக ரேட் கிடையாதுங்க.
ஓகே.
அவங்க பிளாக் எடுத்தாங்கன்னாலும் ப்ரௌன் எடுத்தாங்கன்னாலும் இல்லை ஒயிட் கலர் எடுத்தாங்க இல்லை மிக்ஸ் கலர் எது எடுத்தாங்கன்னாலும் நம்ம அதே ரேட்டுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் Okay okay.
வெறுமனே எனக்கு பிளாக் மட்டும்தான் பத்தாடு வேணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னாலும் பிளாக் மட்டும் பத்தாடு எடுத்துக்கிட்டாலுமே லைவ் வெயிட் கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ஓகேங்க சார். இவ்வளோ நேரம் பீட்டில் ரகத்தை பற்றி நான் தெளிவான தகவல் சொன்னீங்க. இப்போ வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ வாங்குற மாதிரி இருந்தால் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
வாங்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோட number nine double four double two three double four double five.
Okay
இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா triple eight triple three double eight double eight.
okay okay ஓகே சார்.
இந்த ரெண்டு நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ நன்றிங்க, வணக்கங்க.